மாங்க மரத்தடியில ஓ என்ன பெத்த சீமா நீ நாங்க மாங்க மரத்தடியில எப்படி நாங்க மடி போல இருந்தோம். என்ன பெத்த செல்லம்மா ஓ எப்படி நான் மாங்க மரத்தடியில
அப்படியே அந்த வாரம்
என்ன பெற்றெடுத்த தந்தையார நீ நாங்க மடில் போல குந்திருந்தோம்.
இரு, நீ அதை எத்தாத்து.
பணி அந்த யார் வீட்டு ஓலை என்று பணி எனக்கு அங்க தகுந்தவங்க தலையால் அடிச்சு சொன்னாங்க. அது யார் வீட்டு ஓலை என்று அங்க தகுந்தவங்க அன்னைக்கு அங்க தலையால் அடிச்சு சொன்னாங்க. மண்ணிய மாதா வீட்டு ஓலை என்று என் பொறப்பு செல்லங்கள அன்னைக்கு நான் மண் மீது புரண்டழுது. என்ன பெத்த செல்லா என் பணி மாதா வீட்டு ஓலை என்று என் பொறப்பு செல்லங்களை அன்னைக்கு நான் மண் மீது புரண்டழுது. எனக்கு ஏறினது ஆளு வண்டியா என்ன பெத்தவர் அப்போ அம்மோ எனக்கு இந்த சிறுவேடல் கூட்டோட்டுல எது எனக்கு அங்க காலி வண்டி. என்ன பெத்த செல்லா என் பணி நான் ஏறினது ஆளு வண்டி. எனக்கு அந்த சிறுவேடல் கூட்டோட்டுல எது எனக்கு அங்க காலி வண்டி. அந்த காலி வண்டி கிடைக்காத என்ன பெற்றெடுத்த செல்லமே நீ நான் உன்னை பார்க்க நான் கால்நடையா ஓடி வந்தேன். என்ன பெத்த சீமா நீ எனக்கு அந்த காலி வண்டி கிடைக்காத என் பொறப்பு செல்லமே நீ நான் உன்னை பார்க்க நான் கால்நடையா ஓடி வந்தேன். பண சந்தையா ஓடி வந்தேன். எனக்கு என் பொறப்பு செல்லத்துக்கு பணி அங்க எனக்கு சாவு மூலம் கேக்குதுங்க. என்ன பெத்த சீமா நீ நான் சந்தைய ஓடி வந்தேன். என் பொறப்பு செல்லத்துக்கு பணி எனக்கு அங்க சாவு மூலம் கேக்குதுங்க. பாம்பு தூர ஓடி வந்தேன். என் கூட பிறந்த செல்லங்களை எனக்கு அங்க பிரவித்து கிராமிய கலைக்குழு மேல சத்தம் கேக்குதுங்க.
நான் பாம்புதுரை ஓடி வந்தேன். எனக்கு அந்த ஊத்துக்காடு எப்ப பிராவித்து கிராமிய கலைக்குழு மேல சத்தம் கேக்குதுங்க. பிரவித்து கிராமிய கலைக்குழு.